விரட்டக்கூடிய முருகன் கை வேலை நான் மறவேன் அப்படின்னு அருணகிரியார் அனுபூதியில சொல்லியிருக்கார். வேல் வந்து மிகவும் சக்தி வாய்ந்தது. கலித்தொகை வேல் வல்லான் அப்படின்னு முருகன் அழைக்குது. வல்வேல் கந்தன் அப்படின்னு புறநானூறு முருகனை பெருமைப்படுத்துது. பாம்பன் சுவாமிகள் முருகன் கை வேலை படைமுரசு அப்படின்னு சொல்லியிருக்கார். வேல் அப்படின்னு சொன்னாலே வெற்றி தான்.
அருணகிரிநாதர் சும்மா இருன்னு சொல்றாரு. சும்மா இருக்கிறதுனா கை கட்டி வாய் மூடி எந்த வேலையும் செய்யாம அமர்வதும் தூங்கி கொண்டிருப்பதும் இல்லை. சிந்தைய அலப்பாய விடாம மனதை வளப்படுத்திக்கோ, மனதை அடக்கிக்கோ அப்படிங்கிற பொருள் தான் சும்மா இரு.
அடுத்தது பேச்சற அப்படின்னு சொல்ற. பேச்சறன்னா பேச்ச குறைக்கிறது. நீங்க பேசிட்டு இருக்கீங்களே அப்படின்னா நாங்க நம்ம எல்லாருக்கும் நன்மையானதை தானே பேசுறோம். கண் போன போக்கில் கால் போக விடாமலும், கால் போன போக்கில் மனதை போக விடாமலும், மனம் போன போக்கிலெல்லாம் நம்மை போக விடாமலும் இருப்பதற்காக தான் பேச்சற என்று யோகத்திலே தவத்திலே இருந்து தியானம் செய் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
தகுதியற்றவனை புகழ்வதும் கோபப்படுவதும் அகங்காரம் கொள்வதும் இப்படி வேண்டாத செயல்களை எல்லாம் செய்யாமல் கந்தவேலின் கைவேலை நினை அப்படின்னு சொல்றாரு அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் திருப்புகழ்ல விநாயகரை பற்றி பாடுறாரு, சிவனை பத்தி பாடுறாரு, சக்தியை பற்றி பாடுறாரு, ராமரை பற்றி பாடுறாரு, ராமாயணத்தை பற்றி பாடுறாரு, மகாபாரதத்தை பற்றி பாடுறாரு. எங்க சுற்றினாலும் கடைசில நம்ம முருகப்பெருமானை திருவடியில கொண்டு சேர்த்துடுறாரு.
இவருடைய சங்கத்தமிழ் பந்தம் மறுக்கும் செந்தமிழ் பாக்கள். அதிலிருந்து நாம தெரிஞ்சுக்கிட்டது என்ன? மனதை அடக்குவோம், கோபத்தை அடக்குவோம், தானம் செய்வோம், எல்லோருக்கும் உதவுவோம். வாழ்க்கையின் நிலையில்லாத தன்மை, சுகங்களின் நிலையில்லாத தன்மை, செல்வத்தின் நிலையில்லாத தன்மை, இவற்றையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பலருக்கும் பயன் தருமாறு நம்மோட வாழ்க்கைய வாழ்வோம். இப்படி வாழ்ந்தோமானால் நம்மோட தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறது உறுதி.
முருகப்பெருமானுக்கு பக்தர்கள்னா ரொம்ப பிடிக்கும். அதற்கு ஒரு உதாரணம். ஒரு குழந்தையும் அப்பாவும் கடை தெருல நடந்து போறாங்க. அப்பா சொல்றாரு, தங்கம் ஓடாத, அப்பா கைய பிடி, கைய பிடி அப்படின்னு சொல்றாரு. அதற்கு குழந்தை சிரிச்சுக்கிட்டே, அப்பா என்னுடைய கை எவ்வளவு குட்டி கை, உன்னோட கை தான் பெரிய கை, நீ தான் என் கையை பிடிக்கணும், நான் எப்படி உன் கையை பிடிப்பேன் அப்படின்னு கேட்டது. அது போலதான் நம் கை ரொம்ப சிறியது. எம்பெருமான் முருகனோட கை எவ்வளவு பெரிய கை, நம்மால முருகன் கைய பிடிக்க முடியாது. ஆனா முருகப்பெருமானால தான் நம் கைய பிடிக்க முடியும். முருகப்பெருமான் நம்முடைய கரத்தை பிடிக்கத்தான் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் அப்படின்னு பாத வகுத்து தந்திருக்கிறாரு அருணகிரிநாதர்.
திருப்புகழ்ல இருக்கிற மாதிரி அழகு, கந்தர் அலங்காரத்துல இருக்கிற மாதிரி மனதை உருக்கும் வார்த்தைகள், கந்தர் அனுபூதியில இருக்கிற மாதிரி அனுபவம், இதை எதையுமே வேற எந்த மொழிகள்லையும் நம்மளால உணர முடியாது. நம்ம தேசத்துல நிறைய அடியார்கள் பிறந்து நம்ம நல் வாழ்க்கைக்கு உபயோகப்படுற மாதிரி நிறைய பாடல்களை எழுதியிருக்காங்க. ஆனா அதுல ஒரு பாட்டையாவது நம்ம பாடுறோமா? கிடையாது. ஒரு உண்மை என்னன்னா, திருப்புகழ்ல ஏதாவது ஒரு பாடலை எடுத்து குடும்பத்தோட சேர்ந்து ஒரு நாள் செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ சேர்ந்து பாடி பாருங்க. உங்க வீட்டை வறுமை, நோய், துன்பம், விஷஜந்துக்கள் அப்படின்னு எதுவுமே நெருங்க முடியாது. செல்வம் பெருகும், நிம்மதி பிறக்கும்.
அருணகிரிநாதர் திருப்புகழ் வாயிலாக நமக்கு சொல்கின்ற உண்மை, முருகப்பெருமான தீவிரமாக நம்புகிறவர்களுக்கும் விரும்பி வணங்கி வழிபடுபவர்களுக்கும் நாம உயிரோட இருக்கும் போதே ஜீவன் முக்தியை பெறவல்லது. நம்மோட வாழ்வு முடிஞ்ச பிறகு முருகன் திருவடியில சேர்க்க வல்லது திருப்புகழ் என்பதாகும். எனவே தினமும் திருப்புகழை படித்து வாழ்வில் வளம் பெறுவோம், நலம் பெறுவோம், முருகனை சரணடைவோம்.
இப்பொழுது முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளுக்கான வரலாறு மற்றும் அந்த திருத்தலத்தில் பாடப்பட்ட திருப்புகழ் பாடல்களையும் பற்றி பார்ப்போமா?